Vaaragi matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே. இது பெண் வீட்டாரின் முழுமன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேவை முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே. சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் விவரங்களை பற்றி பார்க்கலாம். மணமகளுடைய பேர் பார்த்திங்கன்னா பரிமளா. இவங்களுடைய வயதுன்னு பார்த்திங்கன்னா முப்பத்தெட்டு வயதாகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த சமுதாயத்தில் செங்குந்தர் முதலியார் ஒரு பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மேச ராசி, பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய கல்வி கல்வி தகுதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பன்னெண்டாவது வரையும் படிச்சுட்டு துணி கடைக்கு வேலைக்கு போயிட்டுருக்கிறதா தான் இப்போ சொல்லியிருக்காங்க. இவங்க திருமண நிலைன்னு பார்த்திங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. முதல் திருமணத்தில் சில கருத்து வேறுபாடு காரணமாக கணவரை பிரிஞ்சிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வரக்கூடிய கணவருக்கு வ வீடு வசதி வசதி வாய்ப்பு இல்லைனாலும் பரவாயில்ல, தன்னை த லைஃப் லாங் பார்த்துக்கிற சிறந்த மணமகன் தே இருந்தால் போதும் அப்படின்ட்டு சில எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க. இவங்க கூட பிறந்தவங்களும் யாரும் இல்லாததாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா கடலூரில் தான் இப்போ வசிச்சிட்ருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க. அடுத்த மணமகளுடைய பேர் பார்த்துக்கிட்டிங்கன்னா மீனா, வயது நாற்பது வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்திங்கன்னா இந்து சமுதாயத்தில் தெலுங்கு பொ தெலுங்கு பொட்டு தள்ளி பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லுவா சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சிம்ம ராசி, பூர்வம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பன்னெண்டாவது வரையும் படிச்சுட்டு மளிகை ஸ்டோர் சொந்தமாக வச்சுருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. முதல் திருமணத்தில் சில கருத்து வேறுபாடுனா க கணவரை பிரிஞ்சிட்டதாகவும் இவங்களுக்கு சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வர நான் தனக்கு வரக்கூடிய கணவருக்கு குழந்தைங்கள் இருந்துட்டாலும் பரவாயில்ல, ஆனால் தன்னையும் தன் குழந்தையும் நல்லபடியாக பார்த்துக்கிற சிறந்த மணமகன் கிடச்சா போதும். வசதி வாய்ப்பு எதுவும் இல்லைனாலும் பரவாயில்ல, படிப்பு இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம சொந்த மளிகை கடையில் வச்சு பெருசாக டெவலப் பண்ணிக்கலாம், சொந்தமாக இருந்து பிஸ்னஸ் பண்ணிக்கலாம், தன்னை நல்லா பார்த்துக்கிற ஒரு சிறந்த மணமகன் இருந்தால் போதும் அப்படின்ட்டு சில எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா விழுப்புரத்தை சேர்ந்தவங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க.